ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Dhaksha kitchen. இன்றைக்கி மீன் குழம்பு வைக்கிறதுக்காக நான் கெண்டை மீன் தான் நல்லா நீட்டாக கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போது ஒரு பாத்திரத்தில் ரெண்டு முழுசாகவே தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு லெமன் சைஸுக்கு புளி கரைச்சி சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக கல் உப்பு, அப்புறமா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு டேபிள் டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கரைச்சிக்கலாம். இதை இப்போ ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். மீன் குழம்பு வைக்கிறதுக்காக இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சுக்கலாம். அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ தாளிப்பு வடகம் எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக வெந்தயம், இப்போ கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்து அதில் கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதும் இப்போ நம்ம இடித்து வச்ச பூண்டை சேர்த்துக்கலாம். சேர்த்து அந்த பூண்டோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் நான் கீறி சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்க்கும்போது மீனோட மீன் குழம்போட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழம்புக்கு மசாலா ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு அரை மூடி தேங்காய், கொஞ்சம் பெருஞ்சீரகம், ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு பாதி தக்காளி, பாதி வெங்காயம் இப்போ நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போது ஆல்ரெடி நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி கரைசலை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு நல்லா கொதி வர விட்டுக்கலாம். நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போது நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் ஜார்லேயும் கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ மூடி போட்டு நல்லா கொதி வர விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மீனை இதில் சேர்த்துக்கலாம். மீன் நம்ம குழம்புல போடுறதுக்கு முன்னாடியே உப்பு காரம் மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாகவே இருக்குது. நான் கூடவே கொஞ்சம் மாங்காவும் சேர்த்துக்கிறேன். மாங்காய் போடும்போது மீனுக்கு இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்கும். மீனை போட்டுட்டு அதே டைம்லேயே கொஞ்சம் லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், மீன் நல்லாவே கொதி வந்து நல்லாவே நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. மீனெல்லாம் உடையாமல் நல்லா நல்லாவே ரெடி ஆகிருக்கு. இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் நம்ம கொதி வர விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா மீன் நம்மளுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், மீன் உடையவே இல்லை. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ஒரு டைம் மீன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மீன் மீன் குழம்பு எப்படி இருந்துங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.